கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ, this is the way of life. பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் யாவரையும் ஒருங்கிணைந்த சுவிசேஷ புத்தகங்களின் பார்வைக்கு அன்போடு கூட வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, இந்த ஒருங்கிணைந்த சுவிசேஷ புத்தகத்தோட பார்வையானது ஒரே நேரத்தில் ஒரு விஷயத்தை நாம் உணர்வதற்கு அல்லது கற்றுக்கொள்வதற்கு 4 சுவிசேஷ புத்தகங்களையும் ஒரே மேசையின் மேலே வச்சு பார்த்து அதில் இருக்கிற விவரங்களால் இன்னும் அதிகமான காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். இது நிச்சயமாக நல்ல சுவைத்து சாப்பிடும் ஒரு ஆகாரம் போல இருக்கும். இன்றைக்கு கூட ஏற்கனவே பார்த்த ஒரு விஷயந்தான் இன்னொரு கோணத்தில் நம்ம பார்க்கலாம். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 13. இயேசு அதை கேட்டு அவ்விடம் விட்டு படவில் ஏறி வனாந்திரமான ஒரு இடத்துக்கு தனியே போனார். ஜனங்கள் அதை கேள்விப்பட்டு பட்டணங்களிலிருந்து கால்நடையாய் அவரிடத்துக்கு போனார்கள். 14. இயேசு வந்து திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார். திரளான ஜனங்கள், எப்பவுமே அதிக கூட்டமான மக்கள் இருக்கும் பொழுது அவர்களுடைய தேவையை நாம் கவனிக்க வேண்டும். கொஞ்சம் பேராக இருக்கும் பொழுது தேவை உள்ளவர்களும் கொஞ்சமாக தான் இருப்பாங்க. நாம் அதை பூர்த்தி செய்யணும்னா அதுவும் அங்கே கொஞ்சம் இருந்தால் போதும், பண்ணிடலாம். ஆனால் திரளான ஜனங்கள் அது ஒரு சோதனையாகவே மாறிடும். ஐயோ, நிறைய பேர் வந்துட்டாங்களே, நினச்ச விட அதிகம் வந்துட்டாங்களே. திருமண நேரங்களில், ஒரு விழாக்கள், அந்த மாதிரி சமயங்கள்லாம் கோயிலோ அல்லது ஏதோ ஒன்று ஊர்லெல்லாம் நடக்கும், திருவிழாலாம் நடக்கும். நினைத்ததை விட அதிகமான மக்கள் வந்தாங்கன்னா அது ஒரு சோதனையாகவே மாறிடும். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம்னா, பெருங்கூட்டமான மக்கள் வரும் பொழுது அது ஒரு சோதனையாக மாறும் என்பது. அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொன்னால் மக்களோட தேவை தான். இங்கே வியாதியஸ்து திரளாக வராங்க, அவங்கள ஒரு பக்கம் சுகமாக்கணும். நல்லா இருப்பாங்க, கர்த்தருடைய வார்த்தையை கேட்கணும்னு வருவாங்க, அவங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லணும். சரி, இதெல்லாம் முடிஞ்ச பிறகு அவங்க ரொம்ப நேரம் ஆனதுனால பசியோடு இருப்பாங்க, அவங்களுக்கு ஆகாரம் கொடுக்கணும். பாருங்களேன், மனுஷனுக்கு எவ்வளவு தேவைகள் இருக்கிறது. இப்போ நம்ம ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும், கிறிஸ்தவங்க குறிப்பாக நமக்கு எவ்வளவு தேவைகள் இருக்கிறதோ அதுபோல நம்மை சுற்றிலும் இருப்பவர்கள் தேவை உள்ளவர்களாகத்தான் இருப்பாங்க. இந்த கான்ஷியஸ் அல்லது இந்த ஒரு ஞாபகம் நமக்கு எப்பவுமே இருக்கணும். இப்போ தேவை உள்ளவர்கள் என்ன மாதிரி எதிர்பார்ப்போடு இருப்பாங்க அப்படின்னா, நமக்கு ஒரு நன்மை இவங்க செய்ய மாட்டாங்களா, நம்ம தேவையை பூர்த்தி செய்வதற்கான ஒரு நன்மை நமக்கு கிடைக்காதா? அப்போ அதில் இன்னொரு கோணம் என்னன்னு சொன்னால், மக்கள் தேவையோடு இருப்பார்கள், கூடவே நன்மையை எதிர்பார்த்து கொண்டு இருப்பார்கள். நாம் என்ன செய்யணும்? நன்மை செய்யணும். எப்பவுமே சொல்கிறது உண்டு, நீங்கள் ஒவ்வொரு நாளும் நன்மை செய்யுங்கள்.
தேவனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஆண்டவர் இயேசு இந்த பூமியிலே நன்மை செய்பவராக சுற்றி திரிந்தாராம். நம்முடைய பரலோகத்தின் தேவன் பரலோகத்திலிருந்து பலகணிகளை திறந்து, அவருடைய பொக்கிஷசாலையை திறந்து, பாரபட்சம் இல்லாமல் நல்ல ஈவுகளை, நல்ல நன்மைகளை பூமியிலே மனிதருக்கு கொடுக்கிறவராம். நல்லாருக்கும் பொல்லாருக்கும் மழையை கொடுக்கிறார், விளைச்சலை கொடுக்கிறார். இந்த பூமியின் நன்மைகளை எல்லாம் யார் வேணாலும் அதை எடுத்து அனுபவிக்கும்படியாக அதை வைச்சிருக்கிறார். அப்போ நன்மை எதிர்பார்த்து தேவையோடே நம்மை பக்கத்தில், மறுபடியும் நமக்கு பக்கத்தில் ஒரு ஆள் இருக்காங்க, சுற்றிலும் இருக்காங்க, அவளுக்கு நாம் நன்மை செய்யணும். இப்போது மூன்று விதமான தேவையுள்ளவர்கள் அல்லது நன்மை தேடுபவர்கள் இருக்கலாம். அது எப்படி அப்படின்னா, கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்துக்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். நன்மை தேவைப்படும் ஒட்டுமொத்த உலக மக்களுக்கு நடுவில் முதல்ல ஆவியானவர் நம்மளை கிறிஸ்தவங்களாக இருக்கிறதுனால விசேஷமாக விசுவாச குடும்பத்தாருக்கான நன்மையை பற்றி நீங்கள் சிந்திக்கணும், அந்த நன்மையை செய்யணும். நாம் ஒரு சபைக்கு போகிறோம் என்று சொன்னால் அந்த சபையாக இருக்கும் நம்மோடு வாழும் இசைந்து தேவனை தொழுது கொள்ளும் விசுவாச குடும்பத்தார், அவர்கள் மேலே அவர்கள் தேவை அறிந்து அவர்களுக்கு நன்மை செய்யும்படியான இம்மீடியட் ரெஸ்பான்சிபிலிட்டி, உடனடியான பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதனால தான் திக்கற்றவர்களும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்தில் அவர்களை விசாரிக்கிறது, அது நன்மை செய்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சுத்தமான பக்தியாம். எவ்வளோ அழகாக ஆவியானவர் நமக்கு அந்த நன்மை செய்வதை சொல்கிறாரு, அதை எங்கே ஈக்குவல் பண்ணுறார் பாருங்களேன். சுத்தமான பக்தியாக நான் அதை எடுத்துக்கிறேன் அப்படின்றார் தேவன். கிறிஸ்துக்குள்ளே அன்பானவர்களே, நம்ம சிந்திப்போம், நம்ம எவ்வளோ காலம் வாழப்போகிறோம்? நாட்கள் குறுகியது நமக்கு. நேற்று போயிடுச்சு, அதில் போய் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. நாளைக்கு வரல, எவ்வளோ திட்டமிட்டாலும் அது எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஆனால் இன்று என்கிற ஒரு நாளில் மட்டும் நம்மால் ஆன வரைக்கும் நம்மை சுற்றிலும் இருக்கிறவர்களுக்கு, வீட்டுக்குள்ளே நம் உறவுகளுக்கு நடுவில் நன்மை செய்யுங்க, ஒரு சின்ன உதவி செய்யுங்க. ஏன்னா அவர்கள் தேவையோடு இருக்காங்க. ஒருத்தர் கஷ்டப்பட்டு வேலை செய்யும் பொழுது கை கொடுங்க. ஒருவர் வியாதியாக இருக்கும் பொழுது அவர்கள் பக்கத்தில் அமர்ந்து அவர்களை விசாரிங்க. இதெல்லாம் செய்யணும்னு திட்டமிடுகிற விரும்புகிற ஒருவர் விசுவாச குடும்பத்தாருக்கு அதை முதலில் செய்யும்படியான ஒரு திட்டம் இருக்கணும். ரெண்டாவது வகுப்பினர் யார்? யாக்கோபு 1:27, திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களை விசாரிக்கிறதும் உலகத்தால் கரைபடாதபடிக்கு தன்னை காத்துக்கொள்ளுகிறதுமே பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தியாயிருக்கிறது. திக்கற்றவர்கள், விதவைகள்.
ரெண்டு ரொம்ப முக்கியமாக தேவன் சொல்கிறார். திக்கற்றவர்கள்னா யாருமே இல்லை அவங்களுக்கு. விதவைகள்னா யாரும் இருந்தாலும் கூட அவங்க கவனிக்கப்படாதவர்களாக இருப்பாங்க. ஏன்னா விதவையாக இருக்கிறாங்க இல்லையா, கணவன் இருந்தால் தானே அவங்கள கவனிப்பாங்க. அதுலேயும் அவங்க ரொம்ப முதியவராக இருந்தால் அவர்களால் ஒரு பிரயோஜனமும் யாருக்கு இல்லைன்னு சொன்னால் யார் அவங்களுக்கு ஒரு நன்மை செய்வா? அதனால் கிறிஸ்தவர்களுக்கு சொல்கிறாரு, மாசில்லாத சுத்தமான பக்தியாக ஒன்று நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்குள்ள முக்கியமாக நினைச்சு செய்கிறதா இருந்தால் நீங்கள் அதை திக்கற்றவர்கள் விதவைகளுக்கு உதவி செய்யுங்க. அப்போது ரெண்டாவது வகுப்பினர் யாருன்னு சொன்னால், யாருமே தங்களுக்கு இல்லாதவர்களுக்கு நாம் நன்மை செய்வது. முதல்ல என்ன பார்த்தோம்? விசுவாச குடும்பத்தாருக்கு நன்மை செய்வது. ரெண்டாவது, தங்களுக்கென்று யாருமே இல்லாமல் இருக்கிற திக்கற்ற அனாதைகளுக்கு விதவைகளுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும். 1 யோவான் 3:17. ஒருவன் இவ்வுலக ஆஸ்தி உடையவனாயிருந்து தன் சகோதரனுக்கு குறைச்சல் உண்டு கண்டு தன் இருதயத்தை அவனுக்கு அடைத்து கொண்டால் அவனுக்குள் தேவ அன்பு நிலை கொள்ளுகிறது எப்படி? அப்போ குறைச்சல் உள்ளவர்கள் நம்ம ஏழ்மையாக இருக்கலாம், நடுத்தரமாக இருக்கலாம், ஐஸ்வர்யவான்களாகவும் இருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் நமக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு குறைச்சல் வரதான் செய்யும். கோடிகளில் இருப்பவன் கூட தன்னுடைய ஒரு முக்கியமான வேலைக்கு சில கோடி வேணும் அப்படின்னு அவருக்கு ஒரு குறைச்சல் இருக்கலாம். நடுநிலையாக இருக்கிற ஒரு மிடில் கிளாஸ் சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு பல விதங்களிலே இந்த பக்கம் அந்த பக்கம்னு இல்லாத மாதிரி இருக்கிறதுனால பல சந்தர்ப்பங்களிலே அவங்களுக்கு குறைச்சல் வரும். ஏழை மக்களுக்கு அவர்கள் எப்பொழுதுமே குறைச்சலுக்குள்ளே தான் இருப்பாங்க. அப்போது இந்த மூன்றாவது வகுப்பினர் யாருன்னா, நம்மை சுற்றிலும் இருக்கிறவர்கள் ஒரு குறைவில் இருக்கிறாங்க, ஒரு குறைச்சல் அவங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் அதை அறிந்து ஒருவேளை அவங்க கேட்டார்களானால் நாம் அவங்களுக்கு என்ன செய்யணும்? நன்மை செய்யணும். இப்போ மூன்று விஷயம் சொன்னேன். முதல்ல விசுவாச குடும்பத்தாருக்கு நன்மை செய்ய வேண்டும். இரண்டாவது, திக்கற்றவர்கள், தங்களுக்கென்று யாருமே இல்லாதவர்களாகிய விதவைகள், அவர்களுக்கு நாம் நன்மை செய்யணும். மூன்றாவதாக, நல்லா தெரிவாங்க, நல்லா இருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்கு ஒரு குறைச்சல் வரும், ஒரு ஸ்காசிட்டி வரும். அப்போ அவர்களுக்கு நம்மால் ஆன மட்டும் உதவியை செய்வது. அப்போ நன்மை செய்வதுன்னு சொன்னால் யாருக்கு செய்யறது? நம்ம யாரை தேடின்னு போய் செய்யறது? அது எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னு இனிமேல் சொல்லவே கூடாது. இப்படிப்பட்டவர்கள் நம்ம சுற்றிலும் இருக்காங்க. அந்த திரளான மக்கள் இருக்கும் பொழுது தேவை அதிகமாக இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? முக்கியமான தேவை என்ன தெரியுங்களா? பசி. ஆண்டவருக்கு பசி தெரியும், ஆண்டவருக்கு களைப்பு தெரியும். அதனால் ஒருத்தரை பார்த்த உடனே இப்போ நாமளே கூட என்னப்பா ரொம்ப டயர்டாக இருக்கே, அடுத்தது டைமை பார்ப்போம், சாப்பிட்டியா இல்லையா, மணி எவ்வளோ ஆச்சே, என்ன பசியாக இருக்கியா கேட்போமா இல்லையா? அப்போது நம்ம பசிக்கிறதுனால நமக்கு அதில் ஒரு களைப்பு சோர்வு வர்றதுனால பிறரை பார்க்கும் பொழுதே நமக்கு அந்த பசி தேவை தெரிஞ்சிடும். அப்படியானால் உலகத்தில் ரொம்ப முக்கியமாக நாம் ஒரு நன்மை செய்யணும்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், 3 வேளை சாப்பிட்றோம், இல்லை 2 வேளை சாப்பிட்றோம், நம்ம வீட்டில் ஆகாரம் நமக்காக செய்கிறோம், அதில் ஒரு பகுதி, ஒரு சிறிய பகுதியை ஒருவர் பசியாறுவதற்காக கொடுக்கணும்னு திட்டமிட்டால் நம்ம அந்த நன்மையை செய்யலாம். அந்த திரளான மக்களை பார்க்கிறார் ஆண்டவர், வியாதியை சுகமாக்குகிறார், அவர்களோடு கூட சம்பாஷணை பண்ணினார்.
கர்த்தருடைய வார்த்தையை அவர் போதித்து கொண்டிருந்தார். நேரம் அதிகமானது. அவ்வளவு பேருக்கும் நம்ம சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்றார். ஏன்? அவங்க கால்நடையாக பல பட்டணங்களிலிருந்து வந்தார்களாம். வாட்சம் இல்லையா? அவர்கள் நடந்து நடந்து வந்திருக்காங்க, திரளாக வந்திருக்காங்க. வியாதியஸ்தரை சுமந்துட்டும் வந்திருப்பாங்க, வியாதி உள்ளவர்கள் நடந்தும் வந்திருப்பாங்க. அப்படியானால் அவங்க எவ்வளவு களைப்பா இருப்பாங்க இல்லையா? மார்க்கு 6ஆம் அதிகாரம் 34வது வசனம். இயேசு கரையில் வந்து அநேக ஜனங்களை கண்டு அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல் இருக்கிறபடியால் அவர்கள் மேல் மனதுருகி அநேக காரியங்களை அவர்களுக்கு உபதேசிக்க தொடங்கினார். அவர்கள் மேல் மனதுருகினாராம். இந்த மனதுருக்கம் ஒரு கிறிஸ்தவர்களுக்கு முக்கியமாக இருக்க வேண்டியது. கடினமாக நாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது. கடினமான உலகம்தான், நன்றி நினைக்காத உலகம்தான், மாறுபாடான உலகம்தான், கோணலான உலகம்தான். ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளே வந்துட்ட பிறகு நாம் மனதுருக்கம் உள்ளவர்களாக, குறிப்பாக நிறைய மக்கள் கூட்டத்தை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ள அந்த மனதுருக்கம் வரணும். அப்படி வருதுன்னு சொன்னால் நம்ம ஒரு நல்ல கிறிஸ்தவர்களாக வளரணும்னு அர்த்தம். இது ஒரு நல்ல சைன் அண்ட் சிம்டம். நமக்குள்ளே மனதுருக்கம் இருப்பது. ஆண்டவர் அவங்கள பார்த்த உடனே மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல இருக்கிறாங்களே அப்படின்னு மனதுருகினாராம். லூக்கா 9ஆம் அதிகாரம் 11வது வசனம். ஜனங்கள் அதை அறிந்து அவர் பின்னே போனார்கள். அவர்களை அவர் ஏற்றுக்கொண்டு தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து அவர்களுடனே பேசி சொஸ்தமடையுமேன்றிருந்தவர்களை சொஸ்தப்படுத்தினார். அவர்களை ஏற்றுக்கொண்டு, ஒரு அழகான வார்த்தை இது. நிறைய பேர் வந்தாங்க. என்னடா நிறைய பேர் வராங்களே, நம்மளே ஏற்கனவே களைப்பாக இருக்கிறோமே, பயணம் பண்ணியிருக்கிறோமே, ரெஸ்டே இல்லையே நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தவிர்க்கலாம். இந்த இடத்துல ஏற்றுக்கொண்டுன்ற ஒரு வார்த்தை ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே லூக்கா தான் அவர் பயன்படுத்துகிறார். ஏன்னா அங்கே மறுக்கலாம் அந்த சூழ்நிலை, ஆனால் அவர் ஏற்றுக்கொண்டார். அதனால தான் அந்த வார்த்தையை அங்கே வந்திருக்கு. நம்ம கூட சில நேரங்களில் யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க, வீட்டுக்கு வரட்டுமா அப்படின்றாங்க. நமக்கு அசௌகரியமான ஒரு சூழ்நிலை தான். அதுலேயும் நாங்கள் ஒரு 10 பேராக வர்றோம் பரவாயில்லையான்னு வாங்க. அப்போ நம்ம யோசிப்போம், என்னடா இது, ஒருத்தர்னா பரவாயில்ல, 2 பேர்னா பரவாயில்ல, பகிர்ந்து ஏதாவது பண்ணலாம். இப்போ 10 பேர் வராங்கன்னா அதுக்கான அதிக பிரயாசனம் எடுக்கணுமா இல்லையா? நம்மளால் ஏற்றுக்கொள்ளும் மனம் வராமல் போயிடலாம். தவிர்க்கணும்னு நமக்கு தோணும். இந்த தலைமுறை அதை தான் செய்யுது, தவிர்க்கிறது. இந்த தலைமுறை உபசரிப்பில் ரொம்ப குறைவாக இருக்கிறது. இந்த தலைமுறையாகிய நாம் மற்றவருடைய நன்மை பற்றி யோசிப்பதே இல்லை, சுயநலமாக நம்முடைய நன்மையை ரொம்ப யோசிக்கிறோம். மற்றவர்களுக்கான பிறருக்கானதை நாடுதல் என்பது ரொம்ப குறைந்த ஒரு தலைமுறையாக நாம் இருக்கிறோம். கிறிஸ்துக்குள்ளே இருக்கிறவர்கள், கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள், இலவசமாக அவருடைய மகாபெரிய ரட்சிப்பை பெற்று அனுபவித்துக் கொண்டிருக்கிற நாம் பிறருக்கு நன்மை செய்கிற விஷயத்தில் சில அறிவு தேவை, தெளிவு தேவை. என்ன? சுற்றிலும் இருக்கிற மனிதர்கள் ஏதோ ஒரு தேவையில தான் இருப்பாங்க.
விசுவாச குடும்பத்தாருக்கு நாம் நன்மை செய்தாக வேண்டும் என்பது நமக்கு இருக்கிற இட்ட கட்டளை அது. அதோடு கூட திக்கற்றவர்கள், விதவைகள், அனாதைகளாக நம்ம சுற்றிலும் யாராவது இருக்க தானே செய்கிறாங்க. அவங்கள தான் யாருமே இல்லையே, நாம் அவர்களுக்கு நன்மை செய்யணும். அதை ரொம்ப ஸ்பெஷலாக தேவன் அங்கீகரிக்கிறாராமே. யோவான் 6ஆம் அதிகாரம் 7வது வசனம். பிலிப்பு அவருக்கு பிரதியுத்தரமாக, இவைகளில் ஒவ்வொருவனுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கொண்டாலும் 200 பணத்துக்கு அப்பங்களும் இவர்களுக்கு போதாதே என்றான். இயல்பாகவே நமக்கு மற்றவர்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு ஆசை இருக்க தான் செய்யும். ஆனால் என்கிட்ட தான் இல்லையே, என்கிட்ட இருக்கிறது எனக்கே பத்தாதே, எனக்கு என்னமோ செய்யணும்னு ஆசை தான், நல்லா இருந்ததுன்னா நான் ஏன் செய்யாமல் இருக்க போகிறேன், இப்படியே தான் வருஷக்கணக்காக பேசிக்கிட்டே இருக்கும். பிலிப்பு நம்முடைய குரலை எதிரொலிக்கிறார். 200 பணத்துக்கு வாங்கினாலும் வருஷத்தில் முக்காவாசி வருஷத்தோட கூலி அது, அந்த பணம் அது அன்னைக்கு. அப்போ நாம் கொஞ்சம் கொஞ்சம் தானே கொடுக்க முடியும். பார்த்தீங்களா, நம்மளை மாதிரியே தான் அவரும் யோசிக்கிறார். நிறைய பணம் இருந்தால் செய்யலாம், ஆனாலும் போதாதே, என்கிட்ட இல்லையே, இது போதாதே அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் மனம் இருக்குமானால் ஒரு மார்க்கம் வரும்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. நன்மை செய்ய வேண்டும் என்கிற திட்டம் மனம் இருக்குமானால் நிச்சயமா தேவன் அதை நம் மூலமாக செய்வதற்கான வல்லமையை கொடுப்பார். அந்த நன்மையை நம்ம கையில் கூட கொடுப்பார். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 35லிருந்து படிக்கிறேன். பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரமில்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். நியாயத்தீர்ப்பு நாளில் ஆண்டவர் நியாயாதிபதியாக உட்கார்ந்து எதிரில் இருக்கும் மனிதரை பார்த்து பேசுவாராம். வலது இடது பக்கமாக பிரித்து வச்சு ஒருத்தரை பார்த்து சொல்லுவாரா, நான் துணி இல்லாமல் இருந்தேன், எனக்கு நீங்கள் துணி கொடுத்தீங்க. நான் பசியோடு இருந்தேன், எனக்கு நீங்கள் ஆகாரம் கொடுத்தீங்க. நான் தனிமையாக இருந்தேன், என்னை பார்த்து விசாரிக்க வந்தீங்க. அப்போ அவங்க கேட்பாங்களாம், நீங்கள் எப்போ அப்படி இருந்தீங்க, நாங்கள் எப்போ உங்களுக்கு அதை செய்தோம்? அப்போ ஆண்டவர் என்ன சொல்வாராம், நான் உங்களில் இருக்கிற ஒருவனாக, ஒருத்தியாக, ஒரு சிறு பிள்ளையாக நான் இருந்தேன். அப்படின்னா என்ன, நீங்கள் அவங்களுக்கு செய்த நன்மையை எனக்கு செய்ததாக நான் எடுத்துக்கொள்வேன். இப்போது தேவையோடு இருப்பாங்க, நம்ம நன்மை செய்யணும் அப்படின்னு சொன்னால் நம்ம அதை எப்படி பார்க்குறோம்? நான் ஏன் செய்யணும், நான் கஷ்டத்தில் இருந்தேன்ல, அவனும் கஷ்டத்தில் இருக்கட்டுமே, எனக்கு யாரும் உதவி பண்ணல, இப்போ நான் ஏன் இன்னொருத்தனுக்கு போய் உதவி பண்ணணும்? இப்படிலாம் நம்ம யோசிப்போம், பேசுவோம். ஆனால் ஒரு நல்ல கிறிஸ்தவன் கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு அவன் அந்த தேவனுக்கு நன்றியுள்ளவனாக இருப்பானானால் நிச்சயமா அவன் நன்மை செய்யணும்னு விரும்புவான். உங்களுக்குள்ளே நன்மை செய்ய வேண்டும் விருப்பம் இருக்கா? இல்லைன்னா ஏதோ கோளாறு நம்ம ஆவிக்குரிய உள்ளான மனுஷனில் இருக்குன்னு தான் அர்த்தம். நன்மையெல்லாம் நான் செய்ய மாட்டேன், எனக்கு எல்லாம் நன்மை செய்யுங்க, நான் அனுபவிக்கணும், நான் சுகமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் அந்த அடிப்படை கிறிஸ்தவனாக இருப்பதற்கான தகுதியை நாம் இழக்கிறோம், இழந்துட்டோம்னு அர்த்தம்.
ஆக நம்ம சுற்றிலும் இருக்கிற மனிதர்கள் அநேகராக இருக்கும் பொழுது ஒரு மனதுருக்கம் வரணும். நம்ம சுற்றிலும் இருக்கிற மனிதர்கள் தேவையோடு இருப்பார்கள் என்கிற அறிவு நமக்கு வேணும். அடுத்தது, நாம் குறைவுள்ளவர்களை பார்க்கிறோம், நன்மை செய்யணும். திக்கற்ற யாருமே இல்லாதவர்களை பார்க்கிறோம், நன்மை செய்யணும். விசேஷமாக விசுவாச குடும்பத்தாருக்கு நன்மை செய்யணும். இந்த நன்மை செய்வது எவ்வளவு முக்கியமா? நியாய தீர்ப்பிலே இந்த கேள்வி தான் நம்மக்கிட்ட கேட்பாராம். இந்த என்ன நன்மை செய்தீங்க? ஜெபம் செய்வோம். இரக்கமும் நீதியும் பரிசுத்தமும் உள்ள நல்ல பிதாவே, எல்லா நன்மைகளுக்கு ஊற்றும் காரணமானவரே, மகத்துவமானவரே, நன்றியோடுமே துதிக்கிறோம்ப்பா. ஏதோ இந்த வேளையில் நாங்கள் கேட்ட வசன பகுதியானது எங்களை நாங்கள் மறந்துவிட்டதை நினைப்பூட்டுவதாக இருக்கிறதப்பா. எங்களுக்கு நன்மை வேண்டும், எங்களுக்கு நன்மை வேண்டும் என்றே நாங்கள் அதிகமாக ஜெபிக்கிறோம், தேடுகிறோம், காத்திருக்கிறோம். ஆனால் பிறர் தேவையோடு இருப்பார்கள், அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதை மறந்துவிட்டோம். எங்களுக்கு நினைப்பூட்டியதற்காக நன்றி. பலன் தாரும், திராணி தாரும், மனம் தாரும். உம்முடைய பலத்த கையில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.